எங்கிருக்கிறாய் வலித்தால் அன்பே அங்கிருக்கிறாய். உயிரே நீ என்ன செய்கிறாய்? உயிரின் உள்ளே வந்து செல். அன்பே இந்த நெஞ்சமெங்கே பூவினுள்ளே நிலவின் மேலே தேன் கீழே காற்றின் வெளியே இல்லை. உந்தன் கண்ணில் உந்தன் மூச்சில் உந்தன் இரவில் உந்தன் நெஞ்சில் உந்தன் கையில் உந்தன் உயிரில் உள்ளது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து எங்க வீடியோ கண்டினியூவா பாருங்க. எங்க வீடியோவில் நிறை குறைகள் இருந்தால் அதை எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்க. நாங்கள் அதை சரி பண்ணிக்கிடியோம். இதுவரையிலும் எங்கள் வீடியோவை தொடர்ந்து பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இனியும் எங்களுக்கு சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். எங்கள் வீடியோவை தொடர்ந்து பாருங்க. Thanks friends. Bye friends. என்ன பவி, சாப்பிடாம சாப்பாடே பார்த்துக்கிட்டு இருக்கா? சாப்பிடுமா.
எனக்கு பசிக்கலம்மா.
ஏண்டி வருமச்சிலே அங்கே எதுவும் சாப்பிட்டுட்டு வந்தியா?
சாப்பிடலாம் இல்லைம்மா, கொஞ்சம் மனசு சரியில்லை எனக்கு.
ஏண்டி அம்மா சொன்னதை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கியா? அம்மா உங்க நல்லதுக்கு தாண்டி சொன்னேன், கோவம் எதுவும் படாதீங்க.
சீச்சி, அதுக்கெலாம் நாங்கள் ஒன்றுமே நினைக்கலம்மா. அங்கே வேலை பார்க்குற இடத்துல அந்த நிலா பாப்பா இருக்கால்ல, அவளுக்கு இன்னைக்கு ஒரே ஃபீவருமா. அந்த குழந்தை என்னை வீட்டுக்கு போகாதீங்கன்னு ஒரே அழுவை. நான் விட்டுட்டு வந்துட்டேன். அதை நினச்சி தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்க அப்பா டாக்டர் தானே, அவர் பார்த்துக்க போறாரு. அதை நினைச்சு நீ ஏன் ஃபீல் பண்ற?
அதை நினச்சிலாம் ஃபீல் பண்ணலடி. நான் வீட்டுக்கு கிளம்பும் மூச்சில் அந்த குழந்த போகாதீங்கம்மான்னு அழுதுச்சு. அது என் கண்ணுக்குள்ளே நிற்குதுடி. இப்போ என்ன பண்ணுதோ, ஃபீவர் குறைஞ்சிருக்கோ, அதை நினச்சி தாண்டி கொஞ்சம் கவலையாக இருக்குது.
எம்மா பவி, அதுக்கு தான் அவங்க வீட்டில் அவ்வளோ பேர் இருக்காங்களாம்மா, அவங்க பார்த்துக்கிடுவாங்கம்மா. இவ்வளோ நாளும் என்ன நீயா பார்த்துக்கிட்டு இருந்தா அந்த குழந்தைய அதானே வளர்ந்துச்சு. இப்பவும் அவங்க பார்த்துக்கிடுவாங்கம்மா. நீ அதெல்லாம் நினச்சி உன் உடம்ப கெடுத்துக்காத.
சரிம்மா.
உன்னை பார்த்தாலே ரொம்ப டல்லா இருக்காம்மா. நீ சாப்பிட்டு போய் ரெஸ்ட் எடு பவி. எதையும் நினச்சி மனசை போட்டு உழட்டிட்டு கிடக்காத. ஏ ராதா, சாப்பிட மச்சில என்னடி செல்லை பார்த்துக்கிட்டே இருக்கா? சாப்பிட மச்சில செல்லு பார்க்க கூடாதுன்னு உன்னை எத்தனை நாள் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன் செல்லையை பார்த்துக்கிட்டு இருக்கா? சாப்பிடுடி.
எனக்கு இப்போ ஒரு முக்கியமான ஒரு கால் வர, அதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேம்மா.
முக்கியமான கால்னா ஜனாதிபதி கிட்ட இருந்து உனக்கு கால் வரப்போதா? பேசாம சாப்பிடு, இல்ல போனை பிடிங்கி உடச்சி போட்டுருவேன். எப்பவுமே உங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டே நான் மல்லு கட்ட வேண்டியதா இருக்கு. சாப்பிட மச்சில சாப்பிட்டுட்டு போய் படுங்கடி, நேரம் என்ன ஆகிக்கிட்டு இருக்கு.
போங்கம்மா, நீங்கள் போய் படுங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு போய் படுத்துக்கிடியோம். எல்லாம் எடுத்து மூடி வச்சிரியோம்.
என்னமோ சின்ன பிள்ளை இல்லாமா, நீங்க என்னமோ பக்கத்துலேயே நின்று சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்றது. நாங்கள் பெரிய பிள்ளை தானம்மா, நாங்கள் சாப்பிட்டு எல்லாத்தையும் மூடி வச்சுக்கிறோம். நீங்கள் போய் படுங்கம்மா.
என்ன நீ போங்கடி, என்ன கிண்டல் தான் பண்ணுவிய. நீங்க என் சொல்ல கேட்கற மாதிரி இல்ல. சாப்பிட்டு போய் படுங்க, நான் போய் தூங்க போறேன்.
ஏன் பவி, உனக்கு அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு தான் கவலையா இருக்கா, இல்லாட்டி வேற யாரையாச்சும் பார்க்க முடியலன்னு கவலையா இருக்கா பவி?
மூஞ்சி அடித்து உடச்சிருவேன். நானே இந்த குழந்தைக்கு உடம்புக்கு முடியல நீ கவலையில் இருக்கேன், வேற யாரை நினச்சி நான் கவலைப்பட போகிறேன்? பேசாம வாயை மூடிட்டு சாப்பிடு.
ஏண்டி வாய முன்ன நான் எப்படி சாப்பிட்றது?
இந்த பாருடி, உன்கிட்ட ஜாலியாக பேசுகிற மூடில் இப்போ நான் இல்லை. நான் மைண்ட் அப்செட்டில் இருந்துக்கிட்டு இருக்கேன். நீ பாட்டு சாப்பிட்டுட்டு பேசாமல் போய் தூங்கு, நான் தூங்க போகிறேன்.
ஏண்டி, நானும் அப்பவுமே இருந்து உன்னை நோட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அம்மா இருக்காவன்னு தான் உன்கிட்ட கேட்கல. ஃபோனையே ரொம்ப நேரம் உத்து பார்த்துக்கிட்டு இருக்கியே, ஏதாச்சும் ஃபோன் வருதா? யார்ட்டையாச்சும் நம்பர் வாங்கிட்டியாடி?
அக்கா, நான் சொன்னல அமுல் பேபி என் நம்பர் வாங்கியிருக்காருன்னு, அதான் அவர்கிட்ட இருந்து கால் வருமோன்னு என் ஃபோனை பார்த்து நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
மறுபடி யாருக்காச்சும் ஃபோன் நம்பரை கொடுக்குறது, அப்புறம் அவன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறது, அப்புறம் அவன் கேரக்டர் சரியில்லைன்னு சொல்லி கட் பண்ணுறது, இதே தான் வேலையாக வச்சிருக்கா. இந்த ஃபோனோட நீ உனக்கு கடைசியும் லாஸ்ட்டுமா இருக்கட்டும். வேற யாருக்கும் நம்ம நம்பர் கொடுக்கக்கூடாது, என்ன?
அம்மா தாயே, நீ போய் தூங்கு, எதா இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், போ.
ஏய் ராதா, படுக்க ஆரம்பிச்சுல சாப்பாடெல்லாம் எடுத்து மூடி வச்சுட்டு வந்துரு. இல்லை அம்மா வந்து திட்டுவாங்க. இப்படியே உட்காந்து கனவு கண்டுக்கிட்டு இருக்காத, சீக்கிரம் வந்து படுக்கிற வேலையை பாரு.
போடி, எனக்கு எல்லாம் தெரியும், நீ போய் தூங்கு. ஒரு ஒரு பசங்க ஃபோன் நம்பர் வாங்கி அடுத்த செகண்டே கால் பண்ணுவானுங்க. ஆனால் அமுல் பேபி வாங்கி எவ்வளோ நேரம் ஆச்சு, அவர் இன்னுமே ஃபோன் பண்ணல. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம், பண்ணாலும் பண்ணுவார்.
ஏ அமுல் பேபி, நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு கால் பண்ணி என்கிட்ட பேச வேண்டியதானே? ஒரு கால் பண்ணுறதுக்கா இவ்வளோ நேரம்? அந்த கால்க்காக தானே இவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு கால் பண்ண வேண்டியதானே அமுல் பேபி?
பேரை கேட்காம மிஸ் பண்ணிட்டேன். ஆனா கண்ணாடிக்கும் ஆளு கலருக்கும் பார்க்க அப்படியே செதுக்கி வச்ச ஆப்பிள் மாதிரியே இருக்கா. கால் பண்ணி பேசி பாப்பா, அப்பதான் அவளுக்கு நம்மள பிடிக்குதா இல்லையானே தெரியும்.
இதுவே அமுல் பேபி ஃபோன் பண்ணுறாரே. ஐயோ, எனக்கு நர்வஸாக இருக்க, எப்படி பேசுறேன்னு தெரியலையே. ஹலோ, சொல்லுங்க.
நான் பேசுறது கேக்குதா?
ஆ கேட்குது, சொல்லுங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேண்ணா. அதுதான் என்ன அடிக்கடி பார்க்குறீங்களே, அப்புறம் என்ன கிண்டலா, நல்லா இருக்கீங்களா நீ?
இந்த பொண்ணு இவ்வளோ சோசியலா பேசுது. சரி, பேசுறது நல்லது தானே, நம்மளும் பேசுவோம். அப்புறம்
நீங்கள் தான் சொல்லணும் என்ன நீ.
நீங்க விழுந்தீங்க, நான் உங்களை பிடிச்சேன் பாத்தீங்களா? அப்பதே மனசுக்கு தோணுச்சு, நீங்க எனக்காக பிறந்த மதி. அதுல இருந்தே எனக்கு உங்க ஞாபகமாவே இருக்குங்க.
என்னைக்கு விழுந்துட்ட சொல்றாரு? ஓ, அந்த ஃபர்ஸ்ட் நாள் கால் சில்பாவே அவர் மேல விழுந்தனே, அதை சொல்றாரா? என்ன மாதிரி ஞாபகம் வச்சிருக்காரு? ஐயோ அமுல் பேபி, என் மேல எவ்வளவு காதல் இருந்தா அதை ஞாபகமா வச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஓ, அன்னைக்கு உங்க மேல தெரியாம கால் தவறி விழுந்தனே, அதை சொல்றீங்களா? எனக்குமே அதுல இருந்து தான் உங்க மேல ஒரு சின்ன நல்ல எண்ணம் தோணுது.
ஓ, அடுத்தது நம்ம எங்க மீட் பண்ணலாம்?
அதான் நம்ம காலேஜில் அடிக்கடி மீட் பண்ணுமே, அங்கேயே பார்க்கலாம்.
காலேஜ் வேண்டாம், அங்க நிறைய பேர் இருப்பாங்க, அங்க மீட் பண்ண கஷ்டமா இருப்போம். வெளியே எங்கேயாவது நம்ம மீட் பண்ணலாம்.
ஏன் இவர் காலேஜில் வேண்டான்னு சொல்றாரு? ஒருவேளை இவர் ப்ரொபோசரு நம்மகிட்ட பேசினா யாராச்சும் தப்பா நினைப்பாங்கன்னு நினைக்கிறாரோ? அவர் நினைக்கிறதும் கரெக்டு தானே. சரிங்க, நீங்க எங்க மீட் பண்ணலாம்னு சொல்லுங்க, நான் அங்க வரேன்.
இவ்வளோ சீக்கிரம் நம்மளை புரிஞ்சுக்கிட்டு இப்படிலாம் பேசுவான்னு நான் நினைக்கவே இல்லையே. சரிங்க, நான் உங்களுக்கு நல்ல லொக்கேஷனாக சூஸ் பண்ணி உங்களுக்கு நான் மெசேஜில் சென்ட் பண்ணுறேன்.
லொக்கேஷன் சொல்லுங்க, நான் அங்க வரேன். ஐயோ அமுல் பேபி, இவ்வளோ சீக்கிரத்தில் என்ன சந்திக்க கூப்பிடுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. அமுல் பேபி, இவ்வளோ சீக்கிரத்தில் என்ன சந்திக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களே. I love you Amul baby.
நிஜமான காதல் தான், நிலையான பாடல் தான், அதன் ஓசை என்னாலும் ஓயாது. அவள் அவன் காதல்.
ஏம்மா, நிலா அழுதுகிட்டே இருக்கா. அவ அழுற சவுண்டு கீழே கார் பார்க்கிங் வர கேக்குது. ஏன் அழுதுகிட்டே இருக்கா?
என்னத்த சொல்றது ஷாம், பவி வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொன்ன நேரத்துல இருந்து அம்மா அம்மான்னு அழுதுகிட்டே இருக்காடா உன் பொண்ணு.
நிலா குட்டி ஏன் அழுது? அதான் டேடி வந்துட்டேனே, டேடி கிட்ட வாங்க.
இந்தாப்பா உன் பொண்ணு அழுதுகிட்டே இருக்கா, அழுவி நிறுத்தவே மாட்டுக்கா. நீயே வச்சுக்கோ, நான் போய் வயிற்றுக்கு எது சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
வாங்க செல்லம், அப்பாட்ட வாங்க.
இப்போ நான் குழந்தைக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன், அதுக்குள்ள அவ அழுவே நிறுத்துரு சாம். பிள்ளை அம்மா பசத்துக்கு ஏங்குது, காலையிலேருந்தே அழுதுகிட்டு இருக்கா. அது பவியே ரொம்ப ஒட்டிக்கிட்டா. அவ வீட்டுக்கு போகாம இங்க இருக்க முடியுமா? சின்ன குழந்தைக்கு தெரியுமா நமக்கு அம்மா இல்லையே, இவங்கிட்ட ஒரு கல்யாணம் பண்ணிக்க இந்த குழந்தைக்காகன்னு சொன்னா கேட்கறானா? நம்ம சொல்ல கேட்டா தானே.
நிலா செல்லத்துக்கு என்ன வேணும்? அதான் அப்பா வந்துட்டேன்லடி, அழுவே நிறுத்து செல்லக்குட்டி.
அம்மா வேணும், எனக்கு அம்மா வேணும், அம்மா வர சொல்லுங்க.
இல்லாத அம்மாவுக்கு நான் எங்கடி போவேன்? நான் சொன்னாலும் உனக்கு புரியுற வயசும் கிடையாது. நான் எங்க போய் உனக்கு அம்மாவை போய் கூப்பிட்டு வருவேன்? செல்லக்குட்டி, சாப்பிட்டு தூங்குடி தங்கம்.
ஏண்டா என்னமா குழந்தை அழுதுகிட்டு இருக்கு? அவளை சமாதானப்படுத்த முடியலையா உன்னால?
இல்லம்மா, நானும் எவ்வளவுதான் சொல்லி அவளை சமாதானப்படுத்துறேன். அவ அம்மா வேணும் அம்மா வேணும்னு தான் சொல்றா தவிர அழுவே நிறுத்தவே மாட்டுக்காம்மா.
டேய் இதாண்டா சொல்றேன், ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டா அவ உனக்கு பொண்டாட்டியாவும் இருப்பா, பிள்ளைக்கு அம்மாவும் இருப்பான்னு சொல்றேன். நீ கேக்குறியாடா? உன் பிள்ளை தாயை நினைச்சு அழுது காலையில இருந்து அவளுக்கு காய்ச்சலுடா, சாப்பிடவும் மாட்டுக்கா. இப்படியே இருந்திருந்தா பிள்ளை நிலைமை என்னத்துக்கு ஆகும்டா? நீ கொஞ்சமாச்சும் யோசி சாம்.
ஏம்மா, இப்போ என் கல்யாணத்தை பத்தி ஏன் பேசுறீங்க? இப்போ நான் நிலாவை பத்தி தானே பேசியிருக்கேன். நிலாவை எப்படி சமாதானம் பண்ணி சாப்பிட வைக்கிறதுன்னு யோசிக்காம உடனே என் கல்யாணத்துக்கு போயிருவீங்க.
டேய் உனக்கு என்னடா தெரியும்? காலையில இருந்து குழந்தை அழுதுகிட்டே இருக்கா, பவியை வேற விட மாட்டுக்கா. பவி வீட்டுக்கு போறேன்னு சொன்னாலே அழுறாடா. நான் பவி எங்க இருமான்னு சொல்ல முடியுமா? இப்போ பவி வந்தாதான் இவ காய்ச்சல் கொஞ்சம் நிற்கும் போல இருக்கு, இவ எதுவும் சாப்பிடுவா. கொஞ்சம் பவியை ஃபோன் பண்ணி கூப்பிட்டுடா குழந்தைக்காக.
ஏம்மா, மணி எத்தனைன்னு தெரியுமா? இந்த நேரத்துல பவிக்கு நான் ஃபோன் பண்ணா அவங்க வீட்டில் உள்ளவங்க தப்பா நினைக்க மாட்டாங்களா? காலையில ஃபுல்லா குழந்தைய பார்க்கா, நைட்டை வந்து பாருன்னு நம்ம சொல்ல முடியுமாம்மா? இது உங்களுக்கு மனசாட்சி இல்லையா?
டேய் சாம், நான் குழந்தைக்காக சொல்றேன்டா. இல்லாட்டி ஏன் நம்ம அவளை கூப்பிட போறோம்? அவ வந்தா மட்டும் தான்டா குழந்தைய சமாதானப்படுத்த முடியும். அவ காய்ச்சலும் குறையண்டா. டேய் நீ பேசாட்டி என்கிட்டயாச்சும் கூடுடா, நானாச்சும் பேச அவளை கூப்பிடுறேன். அவங்க வீட்டில் உள்ளவங்ககிட்ட நானாச்சும் பேசுறேன்டா. கொஞ்சம் ஃபோன் போட்டுடா.
பாட்டி, அம்மாக்கு ஃபோன் போட்டு வர சொல்லுங்க.
குழந்தைய பாருடா, நீ பவிக்கு ஃபோன் பண்ணோடனே குழந்தைய பவியை கூப்பிடுறாடா. குழந்தைக்காக ஃபோன் பண்ணுடா, அதெல்லாம் தப்பு இல்லடா, பேசிக்கிடலாம் அவங்க வீட்டில். ஃபோன் பண்ணுடா.
என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியலம்மா. நிலாவை சமாதானப்படுத்த பவியால தான் முடியும்னா சரி ஃபோன் பண்ணி கூப்பிடுறேன்.
குழந்தைய கூடுடா, நான் பார்த்துக்கிறேன், நீ போய் ஃபோன் பண்ணு.
நிலா குட்டி, பாட்டிக்கிட்ட வாங்க. இப்போ பவி ஆண்டிக்கு ஃபோன் பண்ணி பவி ஆண்டி வந்துருவாங்க. என்னடி இதெல்லாம்?
இந்த நேரத்துக்கு ஃபோன் பண்ணா பவி ஏதோ தப்பா நினைப்பாங்களோ நம்மள. ஆனா குழந்தை நிலைமை வேற ரொம்ப மோசமா இருக்கே. பவி வந்தா மட்டும்தான் குழந்தை அழுவையை நிறுத்துவா. அவளுக்காக நம்ம பண்ணி தான் ஆகணும். கால் பண்ணுவோம். அவங்க வந்தா ஓகே, இல்லாட்டி பார்த்துக்கலாம்.
நம்ம அப்பா இறந்ததுக்கப்புறம் நம்ம எவ்வளோ பிரச்சனையை தனியாக இருந்து ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அன்னைக்கு கூட நான் இவ்வளோ தூரம் கலங்குனது கிடையாதே. ஆனால் அந்த குழந்தை விஷயத்தில் என்னெல்லாம் இப்படி தாங்க முடியல. அவளுக்கு ஒரு சின்ன பிரச்சனைனா என்னால் நிம்மதியாக இருக்க முடியலையே. இந்த குழந்தைய பார்த்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே ஏன் எனக்கு இப்படி அந்த பிள்ளை மேலே இவ்வளோ ஒரு பாசம்? ஐயோ, இது எங்கே கொண்டு முடியுதுன்னு தெரியலையே. அம்மா வேற அதுதான் சொன்னாங்க. இப்போ நிலா பாப்பா எப்படி இருப்பா? சாப்பிட்ருப்பாளா? ஃபீவர்லாம் நின்று இருக்குமா? நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? சாம் சாருக்கு இப்போ ஃபோன் போட்டால் அவர் தப்பாக எதுவும் நினச்சிடக்கூடாது. நான் எப்படி நிலா பாப்பா நல்லா இருக்கிறதுன்னு நான் தெரிஞ்சுக்க? இந்த நேரத்தில் நமக்கு யார் ஃபோன் பண்ணுறது? சாம் சார் ஃபோன் பண்ணுறாரு. அப்போ குழந்தைக்கு எதுவும் முடியலையா? ஐயோ, ஹலோ ஹலோ சாம் சார், நான் பவி பேசுகிறேன்.
நான் பேசுறது கேக்குதா? கொஞ்சம் கொஞ்சம் வீடு வர வர முடியுமா உங்களால?
காலையிலேருந்து நைட்டு வர நம்ம சாம் கூட தான் ஆஸ்பத்திரியில் இருக்கோம். இருந்தாலும் இந்த ராத்திரியில் அவனை விட்டு பிரியறது எவ்வளோ கஷ்டமாக இருக்கு. அவன்கிட்ட இப்போ பேசணும் போல இருக்க. இப்போ ஃபோன் போட்டால் அவன் திட்ட தான் செய்வான் தெரியும். இருந்தாலும் ரெண்டு திட்டு வாங்குவோம், அதையாச்சும் கேட்கலாம்ல அவன் குரல்ல. ஒரு கால் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு. என்ன ஃபோன் பிஸியாக இருக்கு? இன்னொரு தடவை கால் பண்ணி பார்ப்போம், அவன் ஃபோன் பிஸியாக இருக்கா எப்படின்னு. என்ன மறுபடியும் பிஸியாக இருக்கு? இந்த நேரத்தில் அவன் யார்ட்டையும் பேச மாட்டானே. யார்ட்டையும் பேச மாட்டான்னு எனக்கும் தெரியும். அவன் இந்த நேரத்தில் அவன் பிஸியாக இருக்கான்னா யார்கிட்ட பேசுவான்? யார்கிட்ட பேசுவான் இந்த நேரத்தில்? ஒருவேளை பவி, பவி நம்பர் நம்மகிட்ட இருக்கா? அவன் நம்பர் நம்ம வாங்கலையே. அன்னைக்கு சாம் ஃபோன்ல இருந்து அவன் நம்பரை சாமுக்கு தெரியாம எடுத்தோம்ல. அப்போ அதை நம்ம செல்லில் சேவ் பண்ணி வச்சோமே, அவன் நம்பர் இருக்குமே நம்மகிட்ட. சரி, அவளுக்கு கால் பண்ணி பார்ப்போம். யாரு யாரு கூட பேசுறான்னு இப்போ கண்டுபிடிச்சிடலாம்.
இது பவி போனும் பிஸியா இருக்கு. அப்ப இந்த ராத்திரியில சாமும் பவியும் தான் பேசிக்கிட்டு இருக்காங்களா? நமக்கு தெரியாம இவ எத்தனை நாள் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே. ஃபோன் மட்டும்தான் பேசுறாங்களா, இல்ல இவ ரெண்டு பேரும் நைட் எங்கேயாச்சும் சந்திப்பாங்களா? ஐயோ ஷியாம், இவ ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னு தெரியாம என் தலையே வெடிச்சிடும் போல இருக்கே. இவ ரெண்டு பேரும் இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருப்பாவ? ஒருவேளை நம்ம நினைக்கிற மாதிரி அப்படி இருப்பாவளோ?
சந்தியா, உன் கூட இருந்த அந்த கொஞ்ச நேரமும் அப்படியே சொர்க்கத்துல இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனா உங்க அப்பாவுக்குன்னு சொன்ன உடனே என்ன அந்தால உதறி தள்ளிட்டு ஓடிட்டியே. உங்க அப்பாவுக்கு அவ்வளவு பயமாடி? உன் கூட இருந்த அந்த கொஞ்ச நிமிஷமே நான் நினைச்சு பார்க்கும்போது என் உடம்புலாம் சிலிர்க்குது. ஆனா காலம் ஃபுல்லா உன் கூட அப்படியே இருந்தா, உன் கூட இருந்த அந்த ஒரு நிமிஷம் தான் சந்தியா என் வாழ்க்கையில கிடைச்ச பெரிய பொக்கிஷம். நான் அதை எப்பவுமே இழக்க மாட்டேன் சந்தியா. உன்னை எப்படியாவது கல்யாணம் முடிச்சு என் பொண்டாட்டியா இந்த வீட்டுக்கு நான் கூட்டு வரேன். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு. உன் படிப்பை சீக்கிரத்துல முடி. அதுக்குள்ள நான் எங்க வீட்டுல பேசி நம்ம கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கிறேன் சந்தியா. அதுக்கப்புறம் நீ என் பொண்டாட்டியா என் பக்கத்துல இருக்க முடியல. ஐயோ, நினைச்சு பார்க்க முடியல. உன்னை நான் மகாராணி மாதிரி வச்சுக்கிடுவேன். உன்னை காலம் ஃபுல்லா கண் கலங்காம உனக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து செய்ய தாண்டி நான் காத்திருக்கேன். சீக்கிரம் வாடி என் பொண்டாட்டியா. I love you Sandhya. நீ கொடுத்த அந்த ஒரு முத்தத்தால நான் காதலுக்கு இருக்க நாவி உன்னை நினைச்சு புலம்பிக்கிட்டு இருக்கேன்டி. நீ என்ன நினைக்கிறியா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காடி? எதுக்கு அவ ஆஸ்பத்திரிக்கு வந்தா? என்ன பிரச்சனைனே லாஸ்ட் வர சொல்லல. கேட்டாலும் சொல்ல மாட்டுக்கா. உங்க அப்பாவை கொண்டு அந்தால தள்ளி விட்டுட்டு போயிட்டாளே. நாளைக்கு காலேஜுக்கு தானே வருவா, அங்க வச்சு அவட்ட பேசிக்கலாம்.